வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் பதினொன்றாம் நாள் புதன்கிழமை ஆருத்ரா தரிசனம். இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் கூடும் நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இன்று புதன்கிழமை புதன் ஹோரை நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும், கடன் பிரச்சனை தீரும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதன் ஹோரை நேரம். இந்த புதன்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா புத பகவான் கூறிய ஒரு சக்தி வாய்ந்த நேரம். அதுவும் மார்கழி திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வரக்கூடிய புதன்கிழமை இது. இந்த நாளில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள இரண்டு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு எலும்புச்சம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குங்குமம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு டம்ளர் தண்ணீரையும் எலும்புச்சம்பழத்தையும் குங்குமத்தையும் முதல்ல பூஜை அறையில கொண்டு போய் வைங்க. இப்போ எலும்புச்சம்பழத்தை கட் பண்ணியிருக்கோமா, ரெண்டு பாதியாக இருக்கும். ரெண்டு டம்ளர் வச்சுருக்கோம். ஒரு டம்ளரில் ஒரு பாதியை புழிஞ்சுக்கோங்க, இன்னொரு டம்ளரில் இன்னொரு பாதியை புழிஞ்சுக்கோங்க. ரெண்டுலையும் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் போடுங்க. போட்டு பூஜை அறையில வச்சு என்ன பிரச்சனைக்காக இந்த விஷயத்தை, இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வழிபட்டுக்கோங்க. நீங்கள் செய்கிற செயலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வேணுங்க. அதே நேரத்தில் முயற்சியும் மிக மிக அவசியம். நான் சாமி கும்பிட்டுட்டேங்க, நான் பரிகாரம்லாம் செஞ்சுட்டேன், காத்தாலையும் நைட்டும் கரெக்டாக நான் விளக்கு பொறுத்துட்டேன், கரெக்டாக மந்திரம் சொல்லிட்டேன் அப்படின்னா வீட்டில் இருந்துக்கிட்டு அதை மட்டுமே செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற காரியம் நடக்காது. அதற்கான முயற்சிகளை நம்ம செய்துக்கிட்டே வழிபாடுகளை சேர்த்து செய்யணும். இப்போ தண்ணீரில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. அடுத்தது கொஞ்சமாக குங்குமமும் போட்டாச்சு. ஒரு டம்ளரை எடுத்துகிட்டு போய் எங்கே வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் கிட்ட வைக்கணும். இன்னொரு டம்ளரை உங்கள் வீட்டு ஹாலில் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல, இப்போ யார் பார்த்தாலும் அது தெரியணும், அதை மாதிரி ஒரு இடத்துல வைங்க. இந்த கார்னர் அந்த கார்னர் அதெல்லாம் கிடையாது. யார் வந்தாலும் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஹாலில் ஒரு இடத்துலையும் வீட்டில் நிலைவாசல் பக்கத்தில் ஒரு இடத்துலையும் இந்த புதன் ஹோரை நேரத்தில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் எழுந்ததும் அதை ரெண்டையுமே எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இவ்வாறு செய்கிறது உங்கள் பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்க்கும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான தாந்திரிகம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.